அனைவருக்கும் வணக்கம் மக்களே. Post Office GDS 2025க்கான கால்ஃபர் வந்து விட்டிருந்தாங்க. அதுக்கான அப்ளை டேட்டு போன மாதத்தோட முடிஞ்சுது. நம்ம எல்லோரும் அப்ளை பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இதற்கான ரிசல்ட் மெரிட் லிஸ்ட் 1 வந்து நேற்றைய தினம் வந்து வெளியிட்டிருந்தாங்க. இந்த மெரிட் லிஸ்ட்டையும் வந்து நீங்கள் எல்லாருமே செக் பண்ணிகிட்ருப்பீங்கன்ட்டு நான் நினைக்கிறேன். இப்போ வந்து மெரிட் லிஸ்ட் 1 முடிஞ்சிருச்சு. அடுத்து மெரிட் லிஸ்ட் 2 என்னைக்கு வந்து வெளியிடப்படும், அது மட்டும் இல்லாமல் இந்த மெரிட் லிஸ்ட் 1ல் வந்து எவ்வளோ கட் ஆஃப் வந்திருக்கு, இந்த வருஷம் எவ்வளோ கட் ஆஃப் குறைஞ்சிருக்கு, அடுத்து வரக்கூடிய மெரிட் லிஸ்ட் 2க்கு எவ்வளோ கட் ஆஃப் இருக்கும், இதில் யார் யார் செலக்ட் ஆவாங்க, எந்த கம்யூனிட்டி பிரிவினருக்கு அதிக வாய்ப்பு இருக்குது போன்ற அனைத்து தகவல்களையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hello friends, post office GDS இந்த போஸ்டிங்க்கு வந்து 2025க்கான கால்ஃபர் படி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெரிட் லிஸ்ட் 1 அதாவது விட்டுருந்தாங்க. இந்த மெரிட் லிஸ்ட் 1 வந்து நம்ம எங்கே போய் செக் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம postofficegds.online.inல போய் பார்க்கணும். இதற்கான வெப்சைட் லிங்க்கை வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதில் போயும் பாருங்கள். அதோட இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் நம்ம வந்து கீழே பார்த்தோன்னா நம்மளோட ஸ்டேட்ஸ் எல்லாத்தையும் இதில் வந்து போட்டிருப்பாங்க. அடுத்தது இந்த கார்னரில் பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம வந்து தமிழ்நாடை சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா, தமிழ்நாடை நம்ம சூஸ் பண்ணோன்னே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா சர்க்கிள்ஸும் வந்து இதுலேயே வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்ததுக்கப்புறம் இந்த கார்னரில் பாருங்கள், GDS online engagement schedule 1, அதாவது ஜனவரி 2025 ஷார்ட் லிஸ்ட் கேண்டிடேட்ஸ் எல்லாமே வந்திருக்கு. ஸோ நம்ம வந்து இந்த இடத்துல தான் கொடுக்கணும். ஷார்ட் லிஸ்ட் கேண்டிடேட்ஸில் தமிழ்நாடு கொடுத்தோன்னா நமக்கு லிஸ்ட் ஆஃப் ஷார்ட் லிஸ்ட் கேண்டிடேட்ஸ்னு ஒன்று இருக்குது. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து மெரிட் லிஸ்ட்டு 1 வந்து குறிக்கிறது. ஓகேங்களா, அடுத்தது இது முடிஞ்ச உடனே merit list 2, merit list 3, 4ன்ட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா 6 விடுவாங்க. பை the by luck இருந்துச்சுன்னா 7, 8 வரைக்கும் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் கன்ஃபார்மாக 6 வர்றதுக்கு இந்த வருஷம் அதிக வாய்ப்பு இருக்குது. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ போயிட்டு நம்ம லிஸ்ட் ஆஃப் கேண்டிடேட்ஸ் இது உள்ளார போனோன்னா நம்மளோட மெரிட் லிஸ்ட் 1 தெரிஞ்சிடும். இதுக்கான டிஸ்கிரிப்ஷனையும் நான் வந்து லிங்க்கு கொடுத்துருக்கேன் நான் டிஸ்கிரிப்ஷனில். அதில் போனீங்கன்னா டேரெக்டாக உங்களுக்கு பிடிஎஃப்பும் உங்களுக்கு காப்பி ஆகிடும். ஓகேவா, நம்மளோட GDS merit list 1ஓட பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் இதுதான். இதிலே வந்து சொல்லியிருக்காங்க பாருங்கள், ஷெட்யூல் 1 ஜான்வரி 2025. ஏன் ஷெட்யூல் 1ன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா GDS post office வந்து வருஷத்துக்கு வந்து 2 தடவை வந்து விட போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஷெட்யூல் வந்து ஜனவரி மாதம் கால்ஃபர் விட்டு இப்போ மெரிட் லிஸ்ட் விட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 மாதத்துக்கு அப்புறம் வந்து வெளியிடுவாங்க. ஓகேங்களா? 6 மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜூலைக்கு மேலே வந்து வெளியிடுவாங்க. ஸோ இது ஷெட்யூல் 1. அடுத்து வரக்கூடியது ஷெட்யூல் 2. இது வந்து ஒரு ஹாப்பி நியூஸ் தான். வருஷத்துக்கு 2 தடவை வந்து இப்போ இனிமேல் விட போகிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு சர்க்கிளில் லிஸ்ட் 1, இதான் வந்து மெரிட் லிஸ்ட் 1ன்னு சொல்லுவாங்க. ஸோ இது மாதிரி நமக்கு 6 மெரிட் லிஸ்ட், அதுக்கும் மேலே போகிறதுக்கு அதிக வாய்ப்பும் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மெரிட் லிஸ்ட் 1ல் வந்து நமக்கு எவ்வளோ கட் ஆஃப் வந்திருக்கு அப்படின்றத பாருங்கள். இது வந்து ரொம்பவே ஹாப்பி நியூஸ் தான். இதில் வந்து என்ன இந்த வருஷம் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வருஷம் வருஷம் வந்து கட் ஆஃப் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? ஆனால் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இது மாதிரி வந்து நம்ம எந்த வருஷமுமே நம்ம வந்து பார்த்துருக்க மாட்டோம். அந்த அளவுக்கு வந்து இதில் கொஞ்சம் குறைஞ்சி தான் வந்திருக்கு. வருஷம் வருஷம் ஹண்ட்ரட்ஸ் தான் அதிகமாக இருக்கும். பட் இந்த வருஷம் நீங்கள் எடுத்த உடனே ஃபஸ்ட் பேஜ்லேயே பாருங்கள், நமக்கு எப்படி போட்டிருக்காங்க பாருங்கள், 96%க்கே வந்து கிடச்சிருக்கு. எஸ்சி பிரிவினருக்கு 96%க்கு கிடச்சிருக்கு. அன்ரிசர்வ் கேட்டகிரியை பாருங்கள், 98.2. அடுத்தது பாருங்கள், காந்திபுரம் அரக்கோணத்தில் வந்து 97.8க்கே வந்து கிடச்சிருக்கு. அப்படியே கீழே பாருங்கள், திரும்பி 96க்கு கிடச்சிருக்கு பாருங்கள். அடுத்தது வந்து பிடபிள்யூடி அது வந்து தனியாக வந்து நமக்கு ரிசர்வ்டு கேட்டகிரி, அதில் வந்து 88 மதிப்பெண்ணுக்கே கிடச்சிருக்கு. இந்த வருஷம் பாருங்களேன், அன்ரிசர்வுக்கே நிறைய பேர் 97.8, அடுத்தது அன்ரிசர்வ் 98 புள்ளி இது, அடுத்து இடபிள்யூஎஸ்க்கு 96, அன்ரிசர்வ் 97. பாருங்கள், இந்த வருஷம் வந்து 97க்கே வந்து நிறையா கிடச்சிருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெரிட் லிஸ்ட் 1ல் வந்து 97க்கே கிடச்சிருக்கு. இப்போ கிட்டத்தட்ட வந்து எல்லாருமே வந்து வெரிஃபிகேஷனுக்கு போவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் என்னைக்குள்ளார இந்த வெரிஃபிகேஷன் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7ஆம் தேதி 4வது மாதம். ஓகேங்களா? இந்த நேற்று ரிசல்ட்டு வந்து வெளியிட்டாங்க. ஸோ இன்னையிலேருந்து போவாங்க. இன்னையிலேருந்து அடுத்த அதாவது மார்ச் 7ஆம் மாதம், சாரி ஏப்ரல் 7ஆம் தேதிக்குள்ளார வந்து இந்த வெரிஃபிகேஷன் வந்து முடிக்கணும். ஓகேங்களா? நம்ம வந்து ஆன்லைனில் பொறுத்த வரைக்கும் வந்து நம்ம எல்லாத்தையும் ஒரு ப்ரூஃப் வந்து சப்மிட் தான் பண்ணியிருப்போமே தவிர நம்ம வந்து ஒரிஜினல் காப்பியை வந்து காட்டியிருக்க மாட்டோம் யார்கிட்டையும். ஸோ நீங்கள் வந்து இப்போ வந்து அவங்கவுங்க டிவிஷனில் போய்ட்டு எடுத்துகிட்டு போயிட்டு காட்டி உங்களோட ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டை வெரிஃபை பண்ணுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு அடுத்த இதுக்கு ட்ரைனிங் கொடுப்பாங்க, அடுத்தது போஸ்டிங் அலாட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ எல்லோரும் வந்து இப்போ வந்து செலக்ட் ஆன எல்லாருமே வந்து வெரிஃபிகேஷனுக்காக அங்கே போவாங்க. ஸோ அது வந்து எல்லாரும் போவாங்கன்றதுக்கு நம்ம வந்து முழுமையாக சொல்ல முடியாது. நிறைய பேர் போகாததுக்கும் சான்சஸ் இருக்குது. எவ்வளோ பேர் போகாமல் இருக்காங்களோ அவ்வளோ மெரிட் லிஸ்ட் வந்து நமக்கு வெளியிட்டுக்கிட்டே இருப்பாங்க. இந்த மெரிட் லிஸ்ட்டில் இருக்க எல்லா கேண்டிடேட்ஸ் எல்லா இடத்தையும் எல்லா டிவிஷன்லையும் ஃபில் பண்ணுற வரைக்கும் நமக்கு அடுத்தடுத்த மெரிட் லிஸ்ட் விட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இதில் வந்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் வந்துச்சுன்னா நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், அதில் நம்ம ரிப்ளை கொடுப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ மெரிட் லிஸ்ட் வந்து அடுத்ததில், அதாவது அடுத்த கட் ஆஃபில் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்த கட் ஆஃப் வந்து நம்மளால் சொல்லவே முடியாது. இதில் வந்து போகலை அப்படின்னா அடுத்த மார்க்கில் இருக்கவங்க தான் வருவாங்க. ஸோ பெரிய டிஃப்ரென்ஸ் வராது. ஓகேங்களா? அதனால் வந்து இதுதான் கரெக்டான கட் ஆஃப்ன்ட்டு நம்மளால் சொல்லவும் முடியாது. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து மதிப்பெண் வந்து கம்மியாகவே தான் வந்திருக்கு. பாருங்கள், 92லாம் வந்திருக்கு, 97 இதே தான் வந்திருக்கு. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இது வந்து ரொம்பவே ஒரு ஹாப்பி நியூஸ் தான். இருந்தாலும் நம்ம வந்து பொறுத்து இருந்து பார்ப்போம். இதில் ஏதாவது டவுட்ஸு இல்லைனா இந்த லிங்க் எப்படி போகணும் அப்படின்னா லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நம்ம ரிப்ளை பண்ணுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த மெரிட் லிஸ்ட்டுக்கான அப்டேட்ஸ் வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுறேன். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தடுத்து வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டே இருப்போம். நன்றி, வணக்கம்.